கருவிலேயே ஊழல் பண்றது, கருவிலே ஊழல் நாயகன் ஸ்டாலின். இந்த தகுதி ஸ்டாலின் கிடையாது. நாட்டில் வந்து மக்கள் பிரச்சனைக்காக மக்களை சந்திக்கிறதுக்காக நான் வீடு வீடா ஊர் ஊரா மாவட்டம் மாதிரி சுத்திட்டு இருக்காரு முதலமைச்சர் எடப்பாடியாரு. பொதுமக்கள் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. பொதுமக்களுக்காக கொரோனா தடுப்பு ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு. தன்னுடைய மையத்தை பத்தி சிந்திச்சு சிந்திச்சுக்கிட்டு மையத்தை நற்ற வேலையை பார்த்தவர் தான் ஸ்டாலின். நாட்டுக்காக உழைக்கிறவர் எடப்பாடியாரு. சும்மா ஊழல் நாயகன் கமிஷன் கலெக்ஷன் சொல்லிட்டா போதுமா? இவர்களோட சொத்து கணக்கெல்லாம் ஏற்கனவே பட்டியல கேட்டாச்சு, வர முடியாது. யாரு அரசியல் அநாகரிகமா பேசினா, யாரு அரசியல் அநாகரிகம் பேசினா முதலமைச்சர் எடப்பாடியாரை பார்த்து நீ உன்னுடைய பிறப்பு உண்மையாக இருக்குமானால் என்று பேட்டி கொடுக்கிறான் ஒரு அத்த பையன் ராஜா. ஓ ஏ ராஜாவா? ஆ ராஜா. என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? உன்னுடைய பிறப்பு நேர்மையா இருக்கு, இவன் பிறப்பு நேர்மையா இருக்கு நான் கேட்க முடியாதா? கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? நீ எடப்பாடியார் கேட்பாரு, முதலமைச்சர் கேட்க மாட்டாரு. எங்கள் தலைவர்களை பத்தி பேசினா தொண்டர்கள் நாங்க தான் கேட்போம். இவ்வளவு பேசி போட்டு அவனை பேச விட்டு போட்டு ஆ ராசாக்கு பதில் சொல்லி சொல்லி பேசி போட்டு நீ என்ன வேணாலும் பேசுவ. அராஜகம், அக்குருவம், முதலமைச்சர் ஆயிரம் திமிரா, உன் திமிர ஒடுக்கிறதா எங்க வேலை. ஸ்டாலின் திமிரு வச்சு போய் திருறாரு. எல்லாரையும் பாத்தீங்கன்னா கரெக்ஷன் கலெக்ஷன்ங்கிறது. நீ முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்க உன்னை விளம்பரப்படுத்துக்கு. யார் உங்க அப்பா கொடுத்துட்டாடாது? உங்க அப்பா கொடுத்துட்டா உங்க முத்துவேலன் சம்பாதிச்சு சொத்தாது? யார் சொத்து? சொத்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்படுத்த கொள்ளையடிச்ச சொத்துல முன்னூத்தி ஐம்பது கோடியை கொடுத்துருக்க கிஷோர் கிஷோருக்கு, பீகார்காரனுக்கு கொடுத்து வேஷம் போடுற, நீ நாடகம் போடுற, மயிரை நட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு மேக்கப் போட்டு ரோட்டுக்கு வர. குற்றால அருவிக்கு நீ நானும் குளிக்க போவோம். வெளியே வருவேன், கேட்ட பாலாஜி வெளியே வருவேன், நீ யாரோ மாதிரி வருவ. ஒண்ணு எடப்பாடியார இனிமே எடப்பாடியார ஓபிசியோ தரம் இல்லாம ஸ்டாலினோ ஆ ராசாவோ எவன் பேசுறாலும் சரிதான், இதை விட கேவலமான பதிலடி தான் நான் கொடுப்பேன்.
வருங்கால முதல்வர் வந்து ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி கனிமொழி எம்பி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ரஜினி அரசியலுக்கு வர ரஜினி அரசியலுக்கு வர்றதுனால வந்து எங்க கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, தோக்க போறது திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
அதே மாதிரி யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் எங்களோட வாக்கு பாதிக்காதுன்றாங்க.
அது தோக்க போது திமுக தானே?
இல்ல அதிமுக.